Hi friends, this is our Busy Bees channel. Today என்ன பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காய் கூட்டு வந்து எப்படி செய்யலான்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கணும், பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை, பெரிய தக்காளி ஒன்று நறுக்கியது. பீர்க்கங்காய் வந்து எல்லாத்தையுமே நம்ம குட்டி குட்டியாக எல்லாமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அப்புறம் வாணலில் வந்து ஆயில் கொஞ்சம் ஊற்றிடணும். ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் வந்து நல்லா சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்ட பிறகு அதில் நறுக்கி வைத்த வெங்காயம், நறுக்கி வைத்த தக்காளி, அப்புறம் நறுக்கி வைத்த கருவேப்பிலை, அப்புறம் வெள்ளைப்பூண்டு எல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அதை பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம லைட்டாக வதக்கி விடணும். வதங்கினதுக்கப்புறமேட்டு கருவேப்பிலை, தக்காளி, வெள்ளை பூண்டு அனைத்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இது எல்லாமே வந்து ஒரு 1லேருந்து 2 மினிட்ஸ் நல்லா வதங்கணும். வதங்கிறதுக்காக நம்ம லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்புறம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பீர்க்கங்காயை எடுத்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணதுக்கப்புறம் பீர்க்கங்காய் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எல்லாம் பாதி பாதியாக ஆட் பண்ணி நல்லா ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து என்னென்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், தேவையான அளவு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் that மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் கொத்தமல்லி தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிடணும். எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிறதுக்காக நல்லா நம்ம வந்து மிக்சிங் வந்து பண்ணிக்கணும். மிக்சிங் பண்ணக்கப்புறம் பீர்க்கங்காயில் வந்து நிறையா சத்து இருக்குங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். வேகிறதுக்காக மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு ஃபுல்லாகவே. பீர்க்கங்காயில் வந்து நமக்கு அவ்வளோ சத்து இருக்குது. நீர் சத்து, விட்டமின் சி, ஏ, இரும்பு சத்து, மெக்னீசியம் சத்து இருக்குது. இதய கோளாறுகள் வராது. நம்ம வெறும் சாப்பாடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா சாப்பிட்லாம். மதிய வேளையில் சூப்பரான ஒரு டிஷ்ஷு. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கணுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.